தாமிரபரணி ஆற்றில் கரைபுரண்டு ஓடும் வெள்ள நீர் புன்னைக்காயல் பகுதி வழியாக சென்று கடலில் கலக்கும். இந்த நிலையில் அதிகப்படியான வெள்ளம் செல்வதால் தூத்துக்குடி மாவட்டம் புன்னைக்காயல் மீனவ கிராமம் தனித்தீவாக உள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் உணவு, குடிநீர், பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் இன்றி தவித்து வருவதாகவும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க படகில் செல்வதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். விடியா அரசு எந்த உதவிகளையும் செய்யவில்லை எனவும் கிராம மக்கள் வீடியோ வெளியிட்டுள்ளனர்.
குடும்பங்க தண்ணியில தத்தளிக்க அவ்வளோ தண்ணியுமே எங்கள் ஊரை கடந்து தான் கடலில் போய் ஓடுது.
தத்தளிச்சு நாங்கள் இப்போ பள்ளிக்கூடம்
வளகயிறு எல்லாமே உடனடியாக தேவை எங்களுக்கு.
உணவு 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 தண்ணி உணவு தண்ணி
தண்ணி, உணவு பொருட்கள், தண்ணி உணவுப் பொருட்கள் இப்போ உடனடியாக எங்களுக்கு வேணும். இல்லைன்னா மக்கள் பசியிலேயே செத்துப்போம்.
ரெண்டாயிரம் சுமார் ரெண்டாயிரம் மக்கள் வந்து புகலிடத்தில் இருக்காங்க.
குழந்தைகளுக்கு பால் கிடையாது,
இப்போ ஹைஸ்கூலு ஹைஸ்கூல் பள்ளிக்கூடம், மண்டபம், நாங்களே பொதுமக்கள் சேர்வா சாப்பாடு ஆக்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
குழந்தைகளுக்கு பால் கிடையாது. ஹைஸ்கூலு, பள்ளிக்கூடம், உயரமான இடங்கள்ல தங்க வச்சு மட்டம் மட்டப்பாவளையெல்லாம் வச்சிருக்கோம். நாங்களே ஊர்ல இருந்ததை ஆக்கி பொதுமக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே உங்களால் எங்களால் வழி செல்ல முடியல. திருச்செந்தூருக்கு படகுல வர சொல்ல இந்த பேட்டி நாங்கள் கொடுக்குறோம். உடனடியாக எங்களுக்கு என்ன செய்யணுமோ அவ்வளோ செய்யுங்க கவர்மெண்ட்.
எங்களுக்கு மெடிசன் இல்லை, சின்ன குழந்தைகளுக்கு வந்து
சின்ன குழந்தைகளுக்கு மெடிக்கல் கிடையாது, மாவு கிடையாது, குடிக்கிறதுக்கு பால் கிடையாது, தண்ணி கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
மெடிசன் கிடையாது, தண்ணி கிடையாது.
எந்த ஒரு நெட்வொர்க்கும் நம்ம ஊரில் இல்லை. ஸோ அதுதான் இப்போதைக்குள்ள பிரச்சனை. யாரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை.
ஊர் ஃபுல்லாக தண்ணி.
ஊர் ஃபுல்லாக தண்ணி. ஆனால் இப்போ தாழ்வான பகுதிகளுக்குள்ள வீடுகளுக்கெல்லாம் செஞ்சுருக்கு. பொருள் சேதங்கள் இருக்குது. ஆனால் எந்த ஒரு விதமான உயிர் சேதங்களும் கிடையாது. மக்கள் அனைவரும் நல்ல சேஃபாக தான் இருக்கிறோம். ஸோ மேட்டு மேலான ஊர் வந்துட்டு தாழ்வான பகுதி மக்களை காப்பாற்றி ஒரு ஒருத்தர் ஒரு உதவியாக இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் கப்பலில் இருக்கிறவங்களோ வெளியூரில் இருக்கிறவங்களோ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. மக்கள் அனைவரும் எந்த பாது சேதாரமின்றி பாதுகாப்பாக தான் நாங்கள் உணர்றோம்.